ஒரு 74 வயசு தாத்தா 7 கோடி ரூபா கொடுத்து 24 வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்காரு. எங்க நைன்டிஸ் கிட்ஸ் நாங்க எல்லாம் இன்னும் சிங்கிளா இருக்கும்போது இந்த தாத்தாவை பார்த்தீங்கன்னா வாழ்றாருங்க. ஸோ இந்த சம்பவம் எங்க நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியால தாங்க நடந்திருக்கு. நம்ம நாட்டில் தான் இந்த வயசு வித்தியாசம்லாம் பார்ப்போம். நம்ம நாட்டில் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஒரு வயசு கம்மியா 2 வயசு கம்மியான அப்படிதான் சில கல்யாணங்கள் நடக்கும். ஆனால் இந்தோனேஷியா அந்த நாட்டை பார்த்தீங்கன்னா அங்க கல்யாணத்துக்கு வயசு வித்தியாசம் தேவையே இல்லைங்க. ஸோ அப்படி இருக்கும்போது தான் அந்த ஊர்ல இருக்க தாத்தா, அதுவும் 74 வயசு தாத்தா தன்னை விட 50 வயசு குறைவான 24 வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்காரு. அதுவும் இந்த கல்யாணம் வந்து சைலண்டா தான் நடந்திருக்கு. இந்த சம்பவம் எப்ப தெரியுமா வெளி உலகத்துக்கு வந்திருக்கு? இந்த தாத்தா கல்யாணத்தை நல்லா தான் பண்ணியிருக்காரு. அதுவும் பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல இந்த பொண்ணு வீட்டுக்கு வரதட்சணை கொடுத்திருக்காரு. அதுவும் 1.5 கோடி தான் கல்யாணத்துக்கு பேசியிருக்காங்க. ஆனா இந்த கல்யாண நாள் அன்னைக்கு பாத்தீங்கன்னா தாத்தா அது என்ன 1.5 கோடி வரதட்சணை கொடுக்கறது, நான் ரொம்ப அதிகமா 7 கோடியா தாரேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா அந்த கல்யாணத்துக்கு நிறைய பேர் வருவாங்க இல்லையா, அவங்களுக்கும் கிஃப்ட் கொடுத்து தடால் புடால்னு கல்யாணம் பண்ணியிருக்காரு. இப்படி எல்லாருக்குமே பார்த்து பார்த்து செஞ்ச தாத்தா அந்த கல்யாணத்துக்கு போட்டோகிராஃபர்ஸ் வருவாங்க இல்லையா, அவங்களுக்கு காசே கொடுக்கலையா. சோ அவங்களால தான் இந்த கல்யாண விஷயம் வந்து வெளி உலகத்துக்கு தெரிய வந்திருக்கு.
இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனடா.
ஸோ ஆக மொத்தத்தில் அந்த ஃபோட்டோகிராஃபர்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கல்யாணத்துக்கு நாங்கள் வந்து ஃபோட்டோகிராஃபி செஞ்சு கொடுத்தோம். அந்த கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் பேமெண்ட்டை கேட்டோம், அதுக்கு அந்த தாத்தா ரெஸ்பான்ஸ் பண்ணவே இல்லை. ஸோ ஆக மொத்தத்தில் இவர் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா பொண்ணை விட்டுட்டு ஓடி போயிருப்பார் போல அப்படின்னு போலீஸ் கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இதையெல்லாம் கேட்ட தாத்தா
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
இதுக்கப்புறமா தான் இந்த விஷயம் வந்து பரவலா பேசப்பட்டுச்சு. இந்த தகவலை தெரிஞ்சோடனே தாத்தா ஒரு ரிப்ளை கொடுத்திருக்காரு. அவர் என்ன ரிப்ளை கொடுத்திருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் எங்கேயுமே ஓடி போகல, நான் கல்யாணம் பண்ண பொண்ணோட சந்தோஷமா தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதையும் தாண்டி இந்த பொண்ணு வீட்டு குடும்பம் இருக்குல்ல, அவங்களும் அவங்க சார்புக்கு ஒரு பதிலை சொல்லியிருக்காங்க. அந்த பதிலை கேட்டோடனே என் நெஞ்செல்லாம் வெடிச்சிருச்சுங்க. அவங்க என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, அவங்க 2 பேரும் ஒன்னா தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப கல்யாணம் பண்ணாங்கல்ல இந்த 74 வயசு தாத்தாவும் 24 வயசு பொண்ணும், இவங்க இப்போ தேன் நிலவுக்கு, அதாவது ஹனிமூனுக்கு வெளியூருக்கு போயிருக்கதாவும் சொல்லியிருக்காங்க.
இப்ப எப்படி இருக்கு தெரியுமா? ஒரே செகண்ட் இங்க இருந்து கீழே குதிச்சிட்டேன்னா சிம்பிளா எல்லாம் முடிஞ்சிரும்னு தோணுது.
ஸோ ஆக மொத்தத்தில் இந்த கலியுகம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது வேற எந்த யுகமுமே இல்லை, இந்த யுகம் தான். அது 90s kids எல்லாம் இதை கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு எவ்வளோ வலிக்கும் அப்படின்றது எனக்கு வலிக்குது இல்லை, அதுல இருந்தே புரிஞ்சிக்க முடியுது.